கடந்த 2 நாளா சோசியல் மீடியால பாமக TVK சம்பந்தமான செய்திகள் அதிகமா போய்கிட்டு இருக்கு. முக்கியமா பாமக தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, என்ன நடந்துச்சு, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியோட சித்திரை முழு நிலவு மாநாடு சென்னை மாமல்லபுரத்துல நடந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பிரம்மாண்டமாவே நடத்தி இருந்தாங்க. பல லட்சம் பேர் இந்த மாநாட்டில் கலந்துகிட்டாங்க. சோ அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லியாகணும். இன்னொரு பக்கம் பாமக தொண்டர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டை விட பாமக நடத்தின மாநாடு மிகப்பெரிய மாநாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பதில் நான் சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் சோசியல் மீடியால இது சம்பந்தமா தான் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது 2 மாநாட்டையுமே ஒப்பிட்டு நிறைய வீடியோ ஆதாரங்களை இப்போ சோசியல் மீடியால பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இது சம்பந்தமா தான் 2 கட்சிகளுக்கும் நடுவுல இப்போ சோசியல் மீடியால ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. எங்க மாநாட்டுக்கு தான் அதிகம் பேர் வந்தாங்க அப்படின்ட்டு பாமகவினர் ஒரு பக்கம் சொல்ல, இல்ல இல்ல எங்க மாநாட்டுக்கு தான் அதிக மக்கள் வந்தாங்க அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரே ஒரு நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக அதிமுக 2 கட்சிகளுமே மிகப்பெரிய அளவுல மாநாடுகளை நடத்திருக்காங்க. ஆனா அவங்க பணபலத்தால தான் பெரிய கூட்டத்தை கூட்டுறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதே மாதிரி பாமக விசிக போன்ற கட்சிகள் ஜாதி பலத்தால தான் மாநாடுகளுக்கு கூட்டத்தை கூட்டுறாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுல வரலாறு காணாத அளவு கூடுன கூட்டம் ஒரே ஒரு மனிதருக்காக மட்டும்தான் கூடுச்சு, அது நம்ம தளபதிக்காக தான். சோ இப்படி ஒரு கூட்டத்தை எந்த ஒரு ஜாதி பலமும் இல்லாம எந்த ஒரு பணபலமும் இல்லாம தளபதியால மட்டும்தான் கூட்ட முடியும் அப்படிங்கறத இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.